ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எகிப்திலிருந்து நித்தியம் வரை, ஃப்ரம் Egypt to Eternity என்கிறதான வேத பாட தொடர்ச்சியிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது யாத்ராகமம் 25ஆம் அதிகாரம் முதல் 9 வசனங்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி சொல்லுகிறதான வார்த்தை, இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கையை கொண்டு வரும்படி அவர்களுக்கு சொல்லு, மனப்பூர்வமாய் உற்சாகத்துடன் கொடுப்பவன் எவனோ அவனிடத்தில் மாத்திரம் எனக்கு காணிக்கையை வாங்குவீர்களாக. ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கான பொருட்களின் ஒரு பெரிய லிஸ்டை கொடுக்கிறதை நான் பார்க்கிறோம். இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டதான செய்தியின் தலைப்பு என்னவென்றால், ஆசரிப்பு கூடாரத்திற்கு தேவையான பொருட்கள், the required material for building tabernacle. வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, வானமும் பூமியும் அதிலுள்ள யாவும் தேவனுக்கு சொந்தமானது என்பதாக. 6 நாட்களிலே எல்லாவற்றையும் உருவாக்கின தேவனுக்கு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவது ஒரு பெரிய ஒரு காரியமே இல்லைங்க. ஆனாலும் தேவன் மோசேயிடம் சொல்லுகிறார், ஜனங்களிடம் இருக்கும் பொருட்களால் இந்த கூடாரம் கட்டப்பட வேண்டும். இங்கே நாம் பார்க்கிறோம், தேவன் மோசேக்கு கொடுக்கிறதான 4 விதமான கட்டளைகள். நம்பர் 1, ஜனங்களிடம் பேசு, சொல்லு. நம்பர் 2, காணிக்கை கொடுக்கும்படி அல்ல, not to give, கொண்டு வரும்படி, டு பிரிங் என்பதாக பார்க்கிறோம். மூன்றாவதாக, மனப்பூர்வமாய் உற்சாகமாய் கொடுப்பவனிடம் மாத்திரம் வாங்கு. நான்காவதாக, என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டும் என்று ஒரு பெரிய லிஸ்டையே கொடுக்குறாருங்க. 16 விதமான பொருட்களை நாம் பார்க்க போகிறோம். அது 8 வகையான மெட்டீரியலில் அடங்கும் என்பதாகவும் நாம் பார்க்க போகிறோம். காணிக்கையை குறித்து வேதத்திலே அநேக இடங்களிலே நாம் பார்க்க முடிகிறது. காணிக்கை வேறு, தசமபாகம் வேறு. இங்கே நாம் பார்ப்பது காணிக்கை. காணிக்கை மனப்பூர்வமாக கொண்டு வர வேண்டும். கொடுப்பதற்கும் கொண்டு வருவதற்கும் பெரிய வித்தியாசம் உண்டுங்க. தி கிவ் வர்சஸ் பிரிங். பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் கொண்டு வரும்படியாக, டு பிரிங் என்பதாக எழுதப்பட்டிருக்கும். சிலர் கர்த்தரிடம் வாங்குவதற்காகவே காணிக்கையை கொடுப்பார்கள். நாம் கொடுப்பதற்காக கர்த்தரிடம் வாங்குகிறோம். We get to give, not give to get. இந்த நாட்களிலே ஊழியர்களும் போதும் என்று சொல்ல கற்றுக்கொள்ள வேணுங்க. 36ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே மோசே சொல்லுகிறான், போதும், டேபர்னாக்கிளுக்கு தேவையான எல்லா பொருட்களும் கிடைத்து விட்டது, போதும் என்பதாக காணிக்கையை நிறுத்துகிறதான ஊழியரை நாம் பார்க்கிறோம். உலகத்திலேயே மிகப்பெரியதான சபையின் போதகர் மோசே என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. சபையின் எண்ணிக்கை 20 லட்சம் பேருங்க. மோசே இருக்கிறதோ வனாந்தரம், ஒன்றுமில்லாமை. 20 லட்சம் விசுவாசிகளிடம் ஏறக்குறைய 16 விதமான விலையுயர்ந்த பொருட்கள், தங்கம், வெள்ளி, வெண்கலம், கோமேத கற்கள், ரத்தின கற்கள். மோசே சொல்லுகிறான், போதுங்க, நிறுத்திங்க, ஏன்னா டேபர்னாக்கிளுக்கு தேவையான எல்லா பொருட்களும் கிடைச்சிருச்சு, போதும் என்பதாக. 36ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், இனி புருஷர்களாவது ஸ்திரீகளாவது பரிசுத்த ஸ்தலத்திற்கென்று காணிக்கையையும் அல்லது ஒரு வேலையும் செய்ய வேண்டாம்.
என்று பாளையம் எங்கும் கூறும்படி அவன் கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். இவ்விதமாய் ஜனங்கள் கொண்டு வருகிறது நிறுத்தப்பட்டது என்பதாக படிக்கிறோம். மோசேயால் அப்படி சொல்ல முடியுமானால் நம்மாலும் இன்றைக்கு நம்மளால் சொல்ல முடியுங்க. ஊழியர்கள் வாங்குகிற காரியங்களில் மிகவும் கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கொடுக்கிற காரியங்களில் உற்சாகமாக இருக்க வேண்டும். ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் கொடுக்க நாம் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒருவேளை நாம் திருமணத்திற்கோ அல்லது பெண் வீட்டாரிடம், மாப்பிள்ளை வீட்டாரிடம், அல்லது ஒரு மரண வீட்டிலோ, அல்லது நாம் விசுவாசிகளை ஒரு மருத்துவமனையில் பார்க்கும் பொழுது நாம் வாங்குவதை பார்க்கலும் கொடுப்பது ஆரோக்கியமானது, சந்தோஷமானது. போதுமென்ற மனமே மிகுந்த தேவ பக்தி என்பதாக வாசிக்கிறோம். எதற்காக தேவன் நம்மிடம் கொடுக்கும்படியாக கேட்கிறார்? தேவன் எதை செய்தாலும் நம்முடைய நன்மைக்காகவே செய்வார் என்பதை நாம் விசுவாசிக்க வேணுங்க. 10 கட்டளை எடுத்து பாருங்க. முதல் 4 கட்டளைகள் நாம் செய்யும் பொழுது, தேவனை நேசிக்கும் போது, அன்பு செலுத்தும் போது நம்முடைய ஆத்துமாவுக்கு கிடைக்கிறதான ஒரு பெரிய ஆரோக்கியம். 5வது கட்டளையாகிய தகப்பனையும் தாயையும் நீ கனம் பண்ணுவாயாக என்று சொல்லும்போது அதனால் நம்முடைய இருதயத்துக்கு கிடைக்கிறதான சந்தோஷம். 6ஆம் கட்டளையாகிய கொலை செய்யாதே என்று சொல்லும் பொழுது அதனால் உன் மனைவி, குடும்பம், பிள்ளைகள் பாதிக்கப்படும் என்று ஒரு நல்ல எண்ணத்தை மனதில் வைத்துதான் 6வது கட்டளையாகிய கொடுக்கிறார். 7வது கட்டளை விபச்சாரம் செய்யாதே, செய்தால் அதனால் உன் மனைவிக்கு துரோகம் செய்கிறாய், சரீரத்தில் ஒருவேளை செக்ஷுவல் டிசீஸ், வியாதிகள் வரும், குடும்பம் உடையும். 8வது திருடாதே, செய்தால் மற்றவன் பாதிக்கப்படுவான், உன்னுடைய குற்ற உணர்வு உன்னை கொல்லும் என்பதாக. 9வது பொய் சாட்சி சொல்லாதே, சொன்னால் நல்லவன் பாதிக்கப்படுவான், நியாயம் கிடைக்காமல் போகும். 10வது கட்டளை ரொம்ப முக்கியமான கட்டளைங்கள், பிறன் பொருளை இச்சியாதே, த கவச்சஸ்னஸ். இந்த 10ஆம் கட்டளையான இச்சை தான் மேலே சொல்லப்பட்டதான பாவங்களுக்கும் மிக முக்கிய காரணமாக அமைகிறது. இந்த இச்சையை தேவன் நம்முடைய இருதயத்திலிருந்து எடுக்க பார்க்கிறது தான் காணிக்கை அண்ட் தசமபாகம். பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனை. பணம் தீமை அல்லங்க, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேர் என்பதாக வாசிக்கிறோம். இந்த பயிற்சியை கொடுப்பதற்காக ஏற்படுத்தின தேவனுடைய அருமையான திட்டம்தான் கொடுப்பது என்பது, தசமபாகம் மற்றும் காணிக்கை. கொடுப்பதினாலே நமக்கு கிடைக்கிறதான நன்மைகள் என்ன தெரியுமாங்க? நாம் பணத்தின் மீது வைக்கிறதான ஆசையை, பேராசையை நம்மிலிருந்து நீக்குகிறதற்கு தேவன் முயற்சி செய்கிறார். நாம் தேவனை நம்பி சார்ந்து வாழ்வதை அவர் கற்றுத்தருகிறாருங்க. கொடுப்பதினாலே மகிழ்ச்சி பெறுகிறது. அவர் மீது உள்ளதான நம்முடைய அன்பை நம்மால் அளந்து கொள்ள முடிகிறது, புரிந்து கொள்ள முடிகிறது. God so loved the world that he gave Jesus Christ.
The person who gives more forgives moreங்க. அதிகமாக எவன் கொடுக்கிறானோ அதிகமாக மற்றவர்களை மன்னிக்கிறான் என்பதாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. Giving is the foundation of forgiving. Forgiving, கொடுப்பதுதான் மன்னிப்பதின் அஸ்திபாரம். தேவன் நம் மீது அன்பு கூர்ந்து நமக்காக இயேசுவையே சிலுவையிலே கொடுத்தாருங்க. நம்மை மன்னித்தார். மன்னித்தது மாத்திரமல்ல, இன்றைக்கும் மன்னித்து கொண்டே இருக்கிறாருங்க. நாம் கொடுக்கும்போது சமாதானம் பெருகும், அன்பு பெருகும், மன அழுத்தம், பயம், கவலை எல்லாமே குறையுங்க. ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, ஒரிஸ் எல்லாமே குறையும். சரீரத்திலே ஒரு பெரிய சுகம் உண்டாகுங்க, த ஹீலிங். இப்பொழுது இங்கே ரெண்டாவது வசனத்திலே நாம் பார்க்கிறதான மூன்று வகையான காணிக்கைங்க. கொடுப்பது, மனப்பூர்வமாய் கொடுப்பது, உற்சாகமாய் கொடுப்பது. கொடுப்பது என்பது நம்முடைய சரீரத்தின் முயற்சி. The giving is an act of our body. The மனப்பூர்வமாய் கொடுப்பது என்பது நம்முடைய எண்ணம், விருப்பம் மற்றும் வாஞ்சையின் முயற்சி. The giving willingly, it's an act of our mind and will and our desire. மூன்றாவது, உற்சாகமாய் கொடுப்பது என்பது இருதயத்தின் ஆத்மாவின் முயற்சி. With our heart, it's an act of our heart and our soul. ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்றும் இயேசுவோடு இணைந்து எடுக்கும் முயற்சியினால் இயேசுவின் குணங்கள் நம்மில் கட்டப்படுகிறதுங்க. இதுதான் கொடுப்பதின் ரகசியம். 35ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே படிக்கிறோம். எவருடைய இருதயம் எழுப்பினதோ, எவருடைய ஆவி உற்சாகப்படுத்தினதோ, அவர்கள் ஆசரிப்பு கூடாரத்தின் வேலைக்கும் அதற்குரிய பொருட்களை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தார்களாம். இஸ்ரேல் தேசத்திலே இரண்டு கடல்களை நாம் பார்க்கிறோம். அது இன்றைக்கும் இருக்கிறது. ஒன்று கலிலேயா கடல். ஒரு வழியாய் தண்ணீர் வருகிறது, மற்றொரு வழியாய் தண்ணீர் போகிறது. Incoming and outgoing, inlet and outlet. கடலிலே அதிகமான ஜீவனுள்ள உயிருள்ள மீன்களை நாம் அதிகமாய் பார்க்கிறோம். மற்றொரு கடல் ஒன்று உண்டுங்க, சவக்கடல். ஒரு வழியாய் தண்ணீர் வருகிறது, வந்த தண்ணீர் போவதற்கு அவுட்லெட் இல்லை. கடல் மட்டத்திலிருந்து ஏறக்குறைய 3000 அடி கீழே உள்ளதாம். யாரும் வாங்க அல்லது எடுக்க முடியாத அளவுக்கு கீழே உள்ளது. இறங்கி கெஞ்சி கேட்டாலும் கூட கொடுக்காதவர்கள் அநேகர் உண்டுங்க. யாருக்கும் உபயோகம் இல்லாத அந்த சவக்கடல். கடலை காட்டிலும் 7 மடங்கு உப்புத்தன்மை அதிகமாக உள்ளதான அந்த கடல். ஜீவனுள்ள உயிருள்ள மீன்கள் ஒன்றுமே அங்கே கிடையாது என்பதாக சொல்லுகிறார்கள். இயேசு சீஷர்களை பார்த்து சொல்கிறதான காரியம், யாருடைய உருவம் இந்த பணத்திலே பதிக்கப்பட்டிருக்கிறது? ராயனுடையது என்பதாக சொல்லுகிறார்கள். இந்த பணம் அவனுக்கு சொந்தமானது. இன்கம் டேக்ஸ், வருமான வரியை நாம் அரசாங்கத்திற்கு கொடுத்தாக வேண்டும். பணத்திலே ராயனுடைய உருவம், ஆனால் நம்மீது தேவனுடைய சாயலும் தேவனுடைய ரூபமும் பதிக்கப்பட்டிருக்கிறது. நாம் தேவனுக்கு சொந்தமானவர்கள். தேவனுக்கு சொந்தமான நம்மை நாம் அவருக்கு கொண்டு வந்து கொடுக்க வேண்டுங்க. ரோமர்களுக்கான நிருபம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதுமாக ஜீவ பலியாக 100% கொடுக்க வேண்டும். அதுதான் நாம் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. அது மாத்திரமல்ல, புத்தியுள்ள காணிக்கையும் கூடங்க. இந்த 16 வகையான பொருட்களை இஸ்ரேல் ஜனங்கள் சொந்தமாக சம்பாதிக்கலைங்க. 12ஆம் அதிகாரம் 13ஆம் அதிகாரம் நீங்கள் போய் படிக்கும் பொழுது தேவன் எகிப்தியர்கள் மூலமாக கொடுத்ததான பொருட்கள் கொடுத்ததை இப்பொழுது கொண்டு வரும்படி உரிமையோடு கேட்கிறதான தேவன் நம்முடைய தேவன் நீதியுள்ள தேவன்ங்க. நம்முடைய தாளந்துகள், டேலண்ட்ஸ், அது நம்முடைய டைம், நேரம், நம்முடைய பேலன்ஸ், ஸ்ட்ரென்த் எல்லாவற்றையும் கர்த்தருக்காக நாம் கொடுக்க ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டுங்க. இந்த ஆசரிப்பு கூடாரம் 16 பொருட்களை கொண்டு கட்டப்பட வேண்டுங்க. இந்த 16 பொருட்களை 8 வகையாக பிரிக்கலாம். முதலாவதாக 3 வகையான உலோகம், அதாவது 3 டைப்ஸ் ஆஃப் மெட்டீரியல், பொன், வெள்ளி, வெண்கலம், the gold and silver and brass. முதலாவதாக பொன், தங்கம் அல்லது Gold, மதிப்பு மிகுந்ததுங்க. இயேசு இந்த உலகத்திலே பிறக்கும் பொழுது கிழக்கிலிருந்து வந்ததான சாஸ்திரிகள் கொடுத்ததிலே இதுவும் ஒன்று, த கிங்ஷிப். இயேசு கிறிஸ்து ராஜாவாகிய தாவீதின் வழியில் பிறந்தவர், வரப்போகிறதான ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சுத்த தங்கம், த ஃபைன் Gold, கல்வாரியில் வைத்து அடிக்கப்பட்டதான தங்கம், த பீட்டன் Gold. ஆசரிப்பு கூடாரத்தில் சீத்திம் மரத்தால் செய்யப்பட்ட எல்லா பொருட்களும், அதாவது உடன்படிக்கை பெட்டி, தூபபீடம், சமூக தப்பம் வைக்கிறதான மேசை, இது எல்லாமே இந்த பொன்னால் மூடப்பட வேண்டும். சீத்தி மரம் மனிதனாக வந்த இயேசுவை குறிக்கிறது. மனிதனாய் அவதரித்த இயேசுவை மனுஷ சாயலை, அதாவது ஹியூமன் நேச்சரை, தேவனுடைய ரூபம், தேவனுடைய சாயல், தேவ மகிமை, அதாவது டிவைன் நேச்சர் என்னும் தங்கம் பொன்னால் தேவன் அவரை மூடினார். இந்த தங்கத்தை கொண்டு கிருபாசனம், அதன் மேலுள்ளதான கேரூபீன்கள், குத்து விளக்கு செய்யப்பட வேண்டும். இரண்டாவதாக நாம் பார்க்கிறதான காரியம் வெள்ளி, Silver, த ரிடம்ஷன், மீட்கும் பொருள். ஒரு அடிமையின் விலை வெள்ளியினாலே நிர்ணயிக்கப்படுகிறது. யோசேப்பு 20 வெள்ளி காசுக்கு அடிமையாக விற்கப்பட்டான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து 30 வெள்ளி காசுக்கு அவர் காட்டி கொடுக்கப்பட்டார். நம்மை வெள்ளியினாலும் பொன்னினாலும் அல்ல, இயேசுவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே நம்மை மீட்டார் என்பதாக வாசிக்கிறோம். பிரகாரத்தில் உள்ளதான மதில் சுவர், அதாவது ஃபென்ஸ், 60 தூண்களை உடையதுங்க. தூண்களுடைய கொக்கிகள், ஹூக்ஸ், சுத்த வெள்ளியினாலே செய்யப்பட வேண்டும். பரிசுத்த ஸ்தலம் அல்லது மகா பரிசுத்த ஸ்தலத்திலே சீத்தி மரத்தால் ஆன சுவர்கள், அதாவது போர்ட்ஸ், அது நிற்கிறதான பாதங்கள், இந்த பேஸ் ஃபுட் இருக்கு இல்லையா, இந்த வெள்ளியினாலே செய்யப்பட வேண்டும். சீத்தி மரம் இந்த மண்ணிலே படாதபடிக்கு, அதாவது நாம் இந்த உலகத்தையும் உலகத்தில் உள்ளவைகளையும் அன்பு கூறாதபடிக்கு வெள்ளியாக மீட்பினால் நம்மை காக்கிறதான தேவனுடைய மீட்பின் ரட்சிப்புங்க. இந்த 2 அறைகளையும், அதாவது பரிசுத்த ஸ்தலத்தையும் மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் மூடுகிற மூடு திரைகளை ஒன்றோடொன்று இணைக்கிறதான கொக்கிகள் இந்த வெள்ளியினாலே செய்யப்பட வேண்டும். மூன்றாவதாக நாம் பார்க்கிறது வெண்கலம் அல்லது செம்பு, இந்த Bronze அல்லது காப்பர் அல்லது பிராஸ்.
இது நியாய தீர்ப்பு அல்லது உறுதி அல்லது ஸ்ட்ரெங்த், தெய்வீக சுகம், ஜட்ஜ்மெண்ட், ஸ்ட்ரெங்த் அண்ட் ஹீலிங்கை வெளிப்படுத்துகிறதுங்க. இது பிரகாரத்தில் இருக்கிறதான பலிபீடம், த பிரேசன் ஆல்டர், மற்றும் தண்ணீர் தொட்டி, த Bronze லேவர், வெண்கலத்தினாலே மூடப்படுகிறது. 27ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே அதன் சாம்பலை எடுக்கத்தக்கதான சட்டிகளையும் கரண்டிகளையும் கிண்ணிகளையும் முள் துறடுகளையும் நெருப்பு சட்டிகளையும் அதில் பனிமுட்டுகளை எல்லாவற்றையும் வெண்கலத்தால் அவன் செய்ய வேண்டும். இந்த ஃபர்னிச்சரெல்லாம் தூக்கி சுமக்கிறதான தண்டுகளை ஸ்டேவ்ஸ் சீத்தி மரத்தால் செய்து வெண்கலத்தாலே மூட வேண்டும் என்பதாக தேவன் மோசேக்கு கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். பிரகாரத்தில் உள்ளதான ஃபென்ஸ், மதில் சுவர்கள் 60 தூண்களை உடையது என்பதாக நான் சொன்னேன். அதில் உள்ளதான பேஸ் வெண்கலத்தாலே செய்யப்பட வேண்டும். இயேசு வெண்கல சர்ப்பத்தை போல சிலுவையிலே உயர்த்தப்பட்டார். கண்டவர்கள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், இயேசுவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டு ஞான ஸ்நானத்தினாலே மறுபடியும் பிறந்தவர்கள் பாவத்திலிருந்து தப்பி பிழைத்தார்கள், பலனடைந்தார்கள், சுகமடைந்தார்கள். ஆக்கினை தீர்ப்பிலிருந்து, தேவனுடைய கோபாக்கினையிலிருந்து தப்பினார்கள் என்பதை எண்ணாகமம் 21ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலையும் ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலையும் நாம் பார்க்கிறோம். இப்போ நாம் பார்க்க இருப்பது நான்காவது பொருள், 4 நிறமுடைய நூல், 4 Types of threads. முதலாவதாக இளநீல நூல். இந்த ப்ளூ கலர் வந்து டிவினிட்டிங்க, தேவனுடைய சாயல், த ஹெவன்லி திங்ஸ், பரலோக காரியங்களை வெளிப்படுத்துகிறது. பரலோகத்திலிருந்து வந்து இறங்கிதான ஆசரிப்பு கூடாரமாகிய இயேசு பரலோக ராஜ்யத்தை தன்னுடைய உவமைகளினாலே நமக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்தினதான இயேசுங்க. ஐந்தாவதாக இரத்தாம்பர நூல், the purple, the kingship, royalty, ராஜாவின் சந்ததியிலே பிறந்ததான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, ஈசாவின் அடிமரம், தாவீதின் குமாரன், இரண்டாம் வருகையிலே இந்த உலகத்தை ஆளப்போகிறதான ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர். ஆறாவது பொருளாகிய சிவப்பு நூல், the scarlet red, the sacrifice and blood கலர்ல இருக்குங்க. இயேசுவின் பாடு, மரணம், தியாகம், அவர் சிந்தினதான இரத்தத்தினால் நமக்கு கிடைத்ததான பாவத்திலிருந்து மீட்பை வெளிப்படுத்துகிறது. ஏழாவது பொருளாகிய மெல்லிய பஞ்சு நூல், the white or fine linen, the purity, holiness, righteousness, forgiveness, peace. இயேசுனுடைய தூய்மை, பரிசுத்தம், நீதி, மன்னிப்பு, தேவனிடத்தில் கிடைத்ததான சமாதானம். நம்முடைய நேசர் இயேசு கிறிஸ்து வெண்மையும் சிவப்புமானவர் என்பதாக வாசிக்கிறோம். சிலுவையிலே வைத்து அவர் சிவப்பாக மாற்றப்பட்டார். ஆசரிப்பு கூடாரத்திலே ரூஃப் அல்லது கூரை 4 போர்வையை கொண்டு மூடப்படுகிறதுங்க. இந்த 4 விதமான நூலை கொண்டு உருவாக்கப்பட்டதான போர்வை கூடாரத்தின் முதல் போர்வை, the first covering, the innermost covering. இதற்கு மேலாக 3 போர்வைகள் போடப்பட போகிறது. இப்பொழுது எட்டாவது பொருளாக வெள்ளாட்டு மயிர் முடி, the goat's hair, the fleshless nature of Jesus Christ, selfless love.
மாம்சமில்லாத, இந்த முடியிலே எந்த ஒரு மாம்சமும் காணப்படாது, மாம்சமில்லாத தன்னலமற்ற இயேசுவின் சுவாபத்தை வெளிப்படுத்துகிறது. இது ஆசரிப்பு கூடார கூரையின் இரண்டாவது போர்வை, the second covering. ஒன்பதாவதாக தோல், சிவப்பு தீர்த்த ஆட்டுக்கடா தோல், அதாவது the ram's skin dyed in red, dyed என்பதாக வாசிக்கும், நிறம் மாற்றப்பட்டதான அதனுடைய இயற்கையான நிறத்தை இழந்ததான ஒரு தோல். நம்முடைய ஜென்ம சுவாபம் இயேசுவின் இரத்தத்தினாலே மூடப்பட்டது. இயேசுவின் குணாதிசயங்களாலே நம்முடைய பழைய குணங்கள் மாற்றப்படுகிறது. Absolute surrender and consecration. இது ஆசரிப்பு கூடார கூரையின், அதாவது ரூஃபின் மூன்றாவது போர்வை, the third covering. பத்தாவது பொருளாகிய தகசு தோல், த Badger's skin. இது செப்பரேஷனை வெளிப்படுத்துகிறதுங்க. மாம்சத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டதான அனுபவத்தை இது வெளிப்படுத்துகிறது. நமக்காக உரிக்கப்பட்டதான தோல், உரிக்கப்பட்ட இயேசுவின் தோலை குறிக்கிறதுங்க. நமக்காக அவர் தோலுரிக்கப்பட்டார். ஆதாமின் பாவத்தை, அவமானத்தை மூடிய அந்த ஆட்டின் தோல், the covering of our sin, நம்முடைய பாவத்தை மூடிய இயேசுவின் தோல். எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ, எவனுடைய அக்கிரமத்தை அவர் நினையாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான். The propitiation, the கிருபாதார பலி, ரட்சிப்பின் வஸ்திரத்தாலே நம்முடைய பாவங்களை சிலுவையிலே வைத்து மூடினார் என்பதாக நாம் வாசிக்கிறோம். இது ஆசரிப்பு கூடார கூரையின் நான்காவது போர்வை, the fourth covering, outermost covering, வெளிப்புறமான போர்வை. ஆக மொத்தம் 4 போர்வையால் ஆசரிப்பு கூடார கூரை, ரூஃப் மூடப்படுகிறது. இப்பொழுது நாம் பார்க்கிறது சீத்தி மரம், acacia wood. இது வனாந்திரத்திலே காட்டிலே வளர்கிறதான ஒரு மரம். சீனாய் வனாந்திரத்திலே அதிகமாக வளர்கிறதான இந்த மரம் மிகவும் உறுதியானது. அதிலே முட்கள் காணப்படும். தேக்கு மரத்தை போலங்க, எந்த ஒரு பூச்சியும் அரிக்க முடியாத ஒரு மரம். இதை கொண்டுதான் ஆசரிப்பு கூடாரத்தின் எல்லா மர வேலைகளும் செய்யப்படுகிறது. ஆனால் ஒரு இடத்திலேயும் இந்த மரம் தெரியாதபடிக்கு பொன்னினாலும் வெண்கலத்தினாலும் மூடப்படுகிறது. இது நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவை குறிக்கிறதுங்க. மரம் இயேசுவின் மனித சாயலை, அதாவது ஹியூமன் நேச்சர், அதை சுற்றியுள்ளதான பசும் பொன் இயேசுவின் தெய்வீக சாயலையும் பரிசுத்தத்தையும், வெண்கலம் நீதியையும் நியாயத்தையும் உறுதியையும் குறிக்கிறதுங்க. அவர் தேவ சாயலால் மூடப்பட்டிருந்தார். இந்த மரம் எந்த பூச்சியும் அரிக்க முடியாத மரம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையிலே ஒரு இடத்திலேயும் பிசாசோ அல்லது பாவமோ அவரை கரைப்படுத்தவே முடியவில்லைங்க. நம்முடைய மாம்சமான குணங்களையும் கூட தேவன் தாமே அவருடைய பரிசுத்தத்தினாலே நீதியினாலே இன்றைக்கு மூடுவாராக. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது 12வது பொருள், விளக்கெண்ணெய். அதாவது கேஸ்டர் ஆயில் கிடையாது, விளக்குக்கு எண்ணெய். அது 35ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். கல்வாரிலே அடித்து பிழியப்பட்டதான நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரம், விளக்கு எண்ணெய், விளக்குக்கு எண்ணெய், the oil for the candlestick.
தீபம், அவருடைய வசனம், the fire lamp அல்லது the word of God. ஒவ்வொரு பொருட்களும் இந்த எண்ணெயினால் அடித்து பிழியப்பட்ட இந்த எண்ணெயினாலே சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்பதாக நாம் படிக்கப் போகிறோம். இப்பொழுது 13வது பொருளாகிய அபிஷேக தைலத்திற்கு பரிமள வர்க்கங்கள் என்பதாக வாசிக்கிறோம். ஸ்பைஸ் ஃபார் அனாயிண்டிங் ஆயில், பாவத்திலிருந்து விடுதலையாக்குகிறதான பரிசுத்த ஆவியினாலே கிடைக்கிறதான அபிஷேகம். இப்பொழுது 14வது பொருளாகிய தூபத்திற்கு சுகந்த வர்க்கங்களும், the sweet incense, துதி, ஸ்தோத்திரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலத்திலே எங்கும் இந்த இரண்டு பொருட்களுடைய சுகந்த வாசம், புகை நமக்காக எண்ணுக்கடங்காத பெருமூச்சோட ஜெபிக்கிறதான, உற்சாகப்படுத்துகிறதான, இயேசுவுக்காக இரத்த சாட்சியாய் நிற்க உதவுகிறதான பரிசுத்தாவியானவரின் வல்லமையை குறிக்கிறதுங்க. இப்போது நாம் பார்க்கிறோம் இரண்டு வகையான விலை உயர்ந்த கற்கள், the two types of precious stone. ஆசானுடைய அங்கியிலே ஏபோத்து என்று சொல்லப்படுகிறதான ஒரு ஸ்லீவ்லெஸ் அவுட்டர் கோட் அல்லது ஓவர் கோட். 15வதாக நாம் பார்க்க இருப்பது கோமேதக கற்கள், ஆனிக்ஸ் ஸ்டோன்ஸ். இஸ்ரேல் புத்திரரின் 6 பெயர்கள் ஒரு கல்லிலும் மற்ற 6 பெயர்கள் மற்றொரு கல்லின் மீதும் பொறித்து ஏபோத்தின் 2 தோள்களின் மீதும் இணைக்கப்பட்டிருக்கும். இந்த 16வது பொருள் என்னவென்றால் ரத்தினங்கள், ஜெம் ஸ்டோன்ஸ். இஸ்ரேல் புத்திரரில் 12 பெயர்கள் 12 விதமான இரத்தின கல்லின் மீது பொறித்து ஏபோத்தின் மார்பு பகுதியிலே 4 வரிசையாக, the 4 rows and 3 நெடு வரிசையாக, 3 காலம்ஸ் இணைக்கப்பட்டிருக்கும். பிரதான ஆசாரியன் தோளின் மீதும் மார்பின் மீதும் 12 கோத்திரங்களை சுமந்து தேவனுடைய சமூகத்திலே நிற்கிறாங்க. பிரதான ஆசாரியனாகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய இரத்தத்தினாலே ஆபிரகாமின் சந்ததியாக மாற்றப்பட்ட நம்மை, அதாவது புதிய ஏற்பாட்டு இஸ்ரவேலராகிய நம்மை தன்னுடைய தோளின் மீதும் மார்பின் மீதும் சுமந்து தேவனுடைய சமூகத்திலே தன்னுடைய இரத்தத்தை கையிலே பிடித்தவராய் பரிந்து பேசுகிறதான ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை இன்றும் செய்து வருகிறாருங்க. இந்த 16 பொருட்களில் விலை உயர்ந்த பொருட்கள் மாத்திரமல்ல, விலையில் குறைந்த பொருட்களும் உண்டுங்க. நம்முடைய பலன், படிப்பு, அறிவு, ஞானம் மாத்திரமல்ல, நம்முடைய வீக்னஸ், ஃபூலிஷ்னஸ், ஞானமில்லாத இருதயம், அவிசுவாசம் உள்ள, சந்தேகப்படுகிறதான, முறுமுறுக்கிறதான, குறை சொல்லுகிறதான, நாற்றம் எடுக்கிற தோல், கடின இருதயம் உள்ளதான மரம், எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் நாம் இன்றைக்கு கொடுப்போங்க. நம்முடைய வீக்னஸை குறித்து ஒருபோதும் வெட்கப்படாமல் ஆண்டவரிடம் மனப்பூர்வமாய் ஒழிக்காமல் மறைக்காமல் உற்சாகமாய் கொண்டு வருவோம். இதை கேட்கிறதான அன்பு சகோதரனே சகோதரியே, இஸ்ரேல் ஜனங்களிலே சிலர் விலையுயர்ந்த பொன்னை ஆண்டவருக்கு கொடுக்காமல் மறைத்து வைத்து பின்பு உள்ளதான சாப்டர்ல கண்குட்டியை செய்து வணங்குவதற்கு கொடுக்கிறார்கள். நாம் கர்த்தருக்கு கொடுக்காமல் மறைத்து வைக்கும் ஒவ்வொரு பொருளையும் பிசாசு தனக்காக எடுத்துக்கொள்ள முயற்சிப்பான். நாம் அதிலே ஜாக்கிரதையுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். The worship is nothing but giving. ஆராதனை என்பது நாம் நம்மை அவருக்கு கொடுப்பதுங்க. நம்மை ஜீவ பலியாக கொடுப்போம், மனப்பூர்வமாக உற்சாகமாக கொடுப்போம். அதுவே நாம் செய்யும் புத்தியுள்ள ஆராதனை. நாம் கொண்டு வந்து கொடுப்போம். கர்த்ததாமே நம்முடைய ஆலயத்தை கட்டி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.